தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சாதனை திட்டங்கள் மூலம் மக்கள் ஆதரவு திமுகவிற்கு தான் உள்ளது. இதன் காரணமாக தற்போது எதிர்க்கட்சிகள் காணாமல் போய் உள்ளன என தூத்துக்குடி மாநகர திமுக அவசர செயற்குழு கூட்டத்தில் பேசிய அமைச்சர் கீதா ஜீவன் இதனை தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகர திமுக அவசர செயற்குழு கூட்டம் தூத்துக்குடியில் உள்ள கலைஞர் அரங்கில் நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் கலந்து கொண்டு மாநகர திமுக நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். இதைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டத்தை துவங்கி வைத்ததின் மூலம் நாம் அனைவரும் வீடு வீடாக சென்று மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டது. இதன் காரணமாக மக்களின் மனநிலை தெரிந்து கொள்ளவும் மட்டுமின்றி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் சாதனை திட்டங்களை தெரிவிப்பதற்காக ஒரு வாய்ப்பாக அமைந்தது. அனைத்து மக்களின் ஆதரவு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு தான் இருந்து வருகிறது. இதன் காரணமாக எதிர்க்கட்சிகள் காணாமல் போய் உள்ளன என தெரிவித்தார். மேலும் மக்களின் திட்டமாக மகளிர் உரிமைத்தொகை, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் என எண்ணற்ற திட்டங்கள் மக்களிடம் சென்று சேர்ந்துள்ளன. தற்போது துவங்கியுள்ள உங்களுடன் ஸ்டாலின் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டங்களும் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை ஏற்படுத்தியுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் மகளிர் உரிமைத்துறைக்காக மனு அளித்த மகளிருக்கு தகுதியின் அடிப்படையில் மகளிர் உரிமைத்தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அதுபோல் வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் வருகின்ற பதினைந்தாம் தேதி அன்பு கரங்கள் என்ற திட்டத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார். இந்த திட்டத்தின் மூலம் தாய் தந்தையர் இல்லாத குழந்தைகளுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் கல்வி செலவுக்கு வழங்கும் திட்டமாகும். இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறும் குழந்தைகளுக்கு நான் முதல்வன் திறன் மேம்பாடு உள்ளிட்ட பயிற்சிகளும் பள்ளி படிப்பை முடித்தவுடன் வழங்கி அவர்களின் வாழ்வை மேம்படுத்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் திட்டத்தை அறிவித்துள்ளார் என தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் அண்மையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஜெர்மனி, இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு சென்று தமிழகத்தில் தொழில் வளம் பெருக வேண்டும் என்ற வகையில் தொழில் முதலீடுகளை ஈர்த்து வந்துள்ளது நன்றி தெரிவித்தும் திமுக முப்பெரும் விழாவில் மாநகரத்தில் பெருமளவில் கலந்து கொள்வது எனவும் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு மாநகரம் முழுவதும் அண்ணாவின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி உறுதிமொழி ஏற்படுத்திக் கொள்ளவும் எனவும் முப்பெரு விழாவில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி பெரியார் விருது வழங்குவதற்கு நன்றி தெரிவித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாநில பேச்சாளர் சரவடி சரத்பாலா, மாவட்ட துணை செயலாளர் ஆறுமுகம், திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் மதியழகன், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கவிதா தேவி, துணை மேயர் ஜெனிட்டா, பகுதி செயலாளர்கள் சுரேஷ்குமார், ரவீந்திரன், ராமகிருஷ்ணன், ஜெயக்குமார், மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி, திலகராஜ், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் அருண், வட்ட செயலாளர் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா, ராஜேஷ், மாமன்ற உறுப்பினர்கள் ஜெயசீலி, பவானி, நாகேஸ்வரி, வைதேகி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அண்ணாமலையே பேட்டியில திமுகக்கு நாற்பத்தேழு சதவீதம் ஆதரவு இருக்கு, அசைக்க முடியாதுன்ற மாதிரி பேசுறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு நம்முடைய கட்சி ஆதரவு இருக்குது என்பதை நம்ம எல்லாமே வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரியும் வண்ணம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கட்சியின் வழிநடத்தி வருகிறார்கள். மக்கள் திட்டங்களின் மூலம் ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்களுடைய நலனுக்காக திட்டங்களை நிறைவேற்றி வருவது நாம் எல்லாம் கண்கூட கண்டுள்ளோம். அதுவும் மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், அது இப்பொழுது ஒரு முகாம் நடந்தது பாருங்க, உங்களுடன் ஸ்டாலின் முகாம், நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம், அதெல்லாம் பெரிய வரவேற்பு பெற்றுள்ளது. அதுல பெண்கள் இன்னும் போட்டா இன்னும் வந்து விண்ணப்பம் கொடுப்பாங்க போல, அந்த அளவுக்கு ஆதரவு அதுல இருக்கிறது. அதிகமான பேர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பம் செஞ்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு கட்டாயம் நம்முடைய தகுதி உள்ள பெண்களுக்கு வழங்குவேன் என்று முதலமைச்சர் உத்தரவாதம் கொடுத்திருக்கிறாரு. நம்முடைய அந்த திட்டத்தை நிறைவேற்றி வரும் துணை முதலமைச்சர் அவர்களும் முந்தா நாள் கூட்டத்தில் கூட நம்ம சொல்லியிருக்கிறாங்க, தகுதியுள்ள நபர்களுக்கு நாங்கள் வழங்குவோம்னு சொல்லிட்டு. ஆகவே நிச்சயமா அதையும் நம்முடைய தலைவர் வழங்க போறாரு. அது மட்டுமல்லாமல் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், வருகின்ற செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி அன்பு கரங்கள்னு ஒரு திட்டம் தொடங்க இருக்கிறார். தாய் தகப்பன் இல்லாத அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் பதினெட்டு வயசு வரைக்கும் மாதம் இரண்டாயிரம் ரூபா அவங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வச்சு அவங்கள படிப்பு செலவுக்கு, அதற்கு பின்பும் அவங்களுக்கு நான் முதல்வன் திட்டம், திறன் மேம்பாட்டு பயிற்சி, அவருடைய நம்முடைய அரசு கல்லூரியில் இடம் என்றெல்லாம் அவர்களுக்கு ஒரு பெரிய சலுகை வழங்குவதற்கான திட்டத்தை வருகின்ற திங்கட்கிழமை சமூக நலத்துறை மூலம் செயல்படுத்தப்பட உள்ள அந்த திட்டம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார்கள். அதனால் நீங்கள் யாராவது நமக்கு பதினெட்டு வயசு கீழே உள்ள அந்த பிள்ளைங்க இருந்தாங்க அப்படின்னா அதை தெரியப்படுத்தும் போது நம்ம அந்த திட்டத்தில் சேர்த்து கொள்ளலாம் என்பதை நான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.